இப்போ நம்ம டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரோட எண்டில் இருக்கோம். இந்த இயர் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து எங்கே பார்த்தாலும் ஏ ஏ ஏ அப்படின்ட்டு கூச்சலாக கூவிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக அந்த இயர் வெறும் AI மட்டும்தானா? இந்த வீடியோவில் மற்ற டெக் இம்ப்ரூவ்மெண்ட்ஸை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் உங்கள் meta kural. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்காகவும். ஏஐன்னு சொன்னாலே எல்லாருக்கும் ஞாபகம் வருது சாட் gpt தான். ஏன்னா இந்த வருஷத்தில் அது ஒரு கல கல கலச்சி. இது வந்து நிறைய பேருக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்தாலும் நிறைய ஒர்க்கிங் எம்ப்ளாய்க்கு வந்து இது ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குதுன்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு வயிற்றுல புளியை கரைச்சிருச்சு. இதை கரெக்டாக யூஸ் பண்ண தெரிஞ்சவன் அடுத்த கட்டத்துக்கு போகலாம். அப்படி இல்லைனாக்கா எங்கேயாவது மூலையில் உட்கார வேண்டியதுதான். ஸ்பேஸ்ன்னு சொன்னாலே எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது நம்ம மஸ்க் மாமா தான். இந்த ஆள் சும்மாவே இருக்க மாட்டார், எதையாவது ஒன்று நோண்டிக்கிட்டே இருப்பார்ல. ஸோ அப்படி தான் வந்து ஸ்டார்லிங்க் அப்படிங்கிற விஷயத்த வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து ஒரு பெரிய விஷயமா இருந்துச்சு. இதோட நோக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, டவர் கம்பமே வைக்க முடியாத இடத்துலையும் டவர் இருக்கணும் அப்படிங்கிறது தான். பார்ப்போம், இது எல்லாருக்கும் எளிமையாக கிடைக்குதா இல்லாட்டி அவங்க வைக்கிறதா முடிவான்றது தெரியும்ல.
ஏன் ஏன் நான் செவனான்னு இருக்கேன், என்ன வந்து வம்பிழுக்கிறான் அவன்?
அடுத்து முகமூடி. இந்த முகமூடி சொல்லலை, இந்த முகமூடி சொன்னேன். இந்த இருபத்தி நாலு ஆரம்பிச்சதுலேருந்து யாரை பார்த்தாலும் மூஞ்சில மாட்டிக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. நிறைய கான்ட்ரவர்சியும் வந்துச்சு, நிறைய குட் திங்ஸும் வந்துச்சு. இந்த AR/VR வந்து ஒரு அடுத்த கட்ட டெக்னாலஜி தான் சொல்லணும். பார்ப்போம், இதில் இன்னும் நிறைய பார்க்க வேண்டியது இருக்குல்ல. க்ரீன் டெக்னாலஜி நீங்கள் கூட நிறையா பார்த்துருக்கலாம். இப்போலாம் நிறையா பேட்டரி வண்டி தானே வந்துக்கிட்டு இருக்கு. கேட்டால் சுற்றுச்சூழலை மாசடையாமல் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாங்க. இனி நீ வயசுக்கு வந்தா என்ன வரட்டா என்னங்கிற கதை தான்.
நக்கல்யா அவனுக்கு.
பயோடெக்னாலஜி இது வந்து மருத்துவத்துறையில் ஒரு பெரிய பங்கு வகிக்குது. ஆனால் கரெக்டாக சொல்லணுன்னாக்கா இதை வச்சு நம்ம ஒரு சில விஷயத்தையும் பண்ணலாம். அதில் முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா மரபணு மாற்றம். உங்களுக்கு குழந்தை பிறக்க போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குழந்தைய நீங்கள் வந்து வடிவமைக்கலாம். நமக்கு அந்த குழந்தை என்ன கலர் வேணும், எந்த மாதிரி திறமை இருக்கணும், அதுக்கு ஃபேஸ் கட் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் ஃபீட் பண்ணலாம். ஆச்சரியமாக இருக்கா? எனக்கும் அப்படி தான் இருந்துச்சு. அடுத்து ஃபைவ் ஜி டெக்னாலஜி. ஆக்சுவலாக நான் கூட ஃபைவ் ஜி தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். பட் எத்தனை பேருக்கு ஃபைவ் ஜி கிடைக்குதுன்னு தெரியல. இது கூடிய சீக்கிரத்தில் ஃபைவ் ஜி வந்து எல்லாருக்கும் கிடைச்சிரும். கிடைச்சி மட்டும்தான் பிரயோஜனம். ஒரு மாதம் ரீசார்ஜ் பண்ணுறது நான் போகிற கஷ்டம் வேலை தெரியும். இப்படி நிறையா விஷயத்தை பற்றி நம்ம பேசிகிட்டே இருக்கலாம். ஆக்சுவலாக நம்ம வந்து இதில் எந்த விஷயத்தை பற்றியும் நம்ம ஆழமாக போய் பார்க்கல, எல்லாமே மேலோட்டமாக ஒரு சின்ன ஒரு ரீகேப் மாதிரி தான் பார்த்தோம். இந்த விஷயத்துலேருந்து ஏதாவது ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக வேணும், இல்லை எல்லாமே டீட்டெயிலாக வேணும் அப்படின்னா மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதை பற்றின டீட்டெயிலான வீடியோ போடலாம். ஏன்னா அந்த மொத்த விஷயத்தையும் டீட்டெயிலான வீடியோ போட்டால் இதோடைய லென்த் ரொம்ப அதிகமாக போயிடும். ஸோ உங்களுக்கும் பார்க்க இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் லென்த் கம்மியாக போடுறது அண்ட் டீட்டெயிலாக போடுறது பெட்டராக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஸோ இதை பற்றின ஒரு டீட்டெயில்டு வீடியோ வேணும், ஒவ்வொரு டாபிக் வைஸாக வேணும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. பிடிக்கலாம் ஏன் பிடிக்கலன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது என்னோட வளர்ச்சிக்கு ஒரு முக்கியமான பங்கு வகிக்கும். மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Meta Kural. Bye.